நாம் இன்னைக்கு புதினா சாதம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அளவு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாம். வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து கொஞ்ச நேரம் கிண்டிட்டு அரைச்சி வச்சுருந்த புதினா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கரலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா புதினாவோட பச்சை வாசனை போகிற வர கிண்டிக்கிட்டே இருக்கணும். புதினா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வடித்து வச்சுருந்த சாதத்தை இது கூட போட்டு பெரட்டி எடுத்துக்கரலாம். நமக்கு சுவையான புதினா சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.